இன்னும் 2 நாளில் கார்த்திகை மாதம் பிறக்கப் போகிறது. கார்த்திகை மாதம் என்றாலே தீபம்தான். இந்த கார்த்திகை மாதத்தில் கஷ்டங்கள் தீர்க்கும் கார்த்திகை மாதம் சொல்லலாம். இந்த விஷயங்களை மட்டும் செய்ய மறந்துடாதீங்க. கார்த்திகை மாதம் 17 நவம்பரில் தொடங்கி 15 டிசம்பர் மாதம் வரைக்கும் இருக்கும். சிவபெருமானின் அருள் நிறைந்த புனிதமான மாதமாகும். இந்த மாதத்தில் தீப்பந்தங்கள் ஏற்றி வழிபடுதல், உடல் மனம் சுத்திகரித்து கொள்ளுதல், ஆன்மீக வளர்ச்சி என்பன முக்கியத்துவம் பெறுகின்றன. கார்த்திகை மாதம் தீப ஜோதி மாதமாக கருதப்படுகிறது. இந்த மாதத்தில் பஞ்ச பூதங்களின் ஒன்றான அக்னி மிகுந்த சக்தியுடன் இருக்கும் காலம். எனவே தீப வழிபாடு மிக பெரும் பலனை தரும். கார்த்திகை மாதத்தில் ஏற்றப்படும் தீபம் சிவனின் திருவடிகளை நினைவு கூற உதவும் சக்தி வாய்ந்த மாதமாக என்பதால் இந்த மாதத்தில் சுத்தத்தோடும் பக்தியோடும் கடைபிடிப்பது மிகவும் அவசியம். கார்த்திகை மாதத்தில் பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளை குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். தினசரி தீபம் ஏற்றுதல். கார்த்திகை மாதம் முழுவதும் வீட்டின் தெய்வ கோணத்தில் நுழைவு கதவு முன்பு மாலை நேரத்தில் கற்பூரம், நெய் அல்லது எள் எண்ணெய் தீபம் ஏற்றுவது மிகவும் நல்லது. இந்த தீப ஒளி எதிர்மறை சக்திகளை அகற்றி மன அமைதி மற்றும் ஆரோக்கியத்தை அளிக்கும். குறிப்பாக சிவபெருமானை தினமும் வழிபட வேண்டும். இந்த மாதம் சிவபெருமானுக்கு அன்பாக அர்ப்பணிக்கப்பட்டது. கார்த்திகை மாதம் பொதுவாக இந்து பாரம்பரியத்தில் மிகவும் புனிதமான ஒரு மாதமாகும். இந்த மாதத்தில் விளக்கு வழிபாடு மற்றும் புனித நீராடலுக்கு சிறந்த ஒரு முக்கியத்துவம் தரப்படுகிறது. ஆறுகள், புனித யாத்திரை தலங்கள் அல்லது கோயில்களுக்கு அருகில் நீராடுவது புனிதமானது என்று நம்பப்படுகிறது. இதனுடன் விளக்கு வழிபாட்டிற்கும் அதிக முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது. கார்த்திகை மாதத்தில் வீட்டில் ஒரு விளக்கை அணையாமல் எரிய வைப்பது ஒரு சிறந்த செயலாக கருதப்படுகிறது. கார்த்திகை மாதத்தில் வீட்டில் தினமும் விளக்கு ஏற்றினால் வீட்டிற்குள் செழிப்பையும் மங்களத்தையும் தரும் என்று நம்பப்படுகிறது. கார்த்திகை மாதத்தில் ஏற்றப்படும் இந்த விளக்கு சிவபெருமானின் அருளை பெற ஒரு நல்ல வாய்ப்பு. படைப்பு, இருப்பு மற்றும் அழிவுக்கு காரணமான சிவபெருமானின் ஆசிகளை பெறுவதன் மூலம் மரண பயம் நீங்கப்படுகிறது. இந்த கார்த்திகை மாதத்தில் தீபதானம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. உணவு மற்றும் கல்வியைப் போலவே கார்த்திகை மாதத்தில் ஒளியின் பரிசும் மிகப்பெரிய பரிசாக கருதப்படுகிறது. பாவங்களை நீக்குவதில் ஒளியின் பரிசு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். தீபம் தானம் செய்வது தானங்களில் சிறந்தது. களிமண், பித்தளை அல்லது செம்பு போன்றவற்றால் ஆன விளக்குகளை தானம் செய்வது மிகவும் நல்லது.
2, 3, 4 அல்லது 5 தீபங்களை தானம் செய்யலாம். ஜோடி தீபங்களை தானம் செய்வதன் மூலம் தம்பதிகள் சிறப்பு நன்மைகளை பெறுவார்கள். இப்படி விளக்கு தானம் செய்வதால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அதுவும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். செல்வத்தை நாடுபவர்களுக்கு செல்வமும் செழிப்பும் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, அமைதி மற்றும் அமைதி அதிகரிக்கும். நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். இந்த மாதத்தில் குறிப்பாக திங்கட்கிழமைகளில் கோயில்களில் விளக்கு தானம் செய்வது மிகவும் புனிதமானது. மாவால் செய்யப்பட்ட விளக்கு, அரிசி மாவால் செய்யப்பட்ட விளக்கு, மண்ணால் செய்யப்பட்ட விளக்கு ஏற்றுவது மங்களகரமானது. வில்வ மரத்தில் தண்ணீர் ஊற்றி அங்கு விளக்கு ஏற்றுவது, பசுவுக்கு விளக்கேற்றி ஆர்த்தி எடுப்பது போன்ற பல மங்களகரமான செயல்களை கார்த்திகை மாதத்தில் செய்யலாம். இந்த செயல்கள் அனைத்தும் மங்களம், நல்வாழ்வு, ஆரோக்கியம் மற்றும் செல்வத்தை தருகின்றன. கார்த்திகை மாதத்தில் குறைந்தது 3 திங்கட்கிழமைகளில் விளக்குகளை ஏற்றுபவர்கள் சிவபெருமானின் அருளும் ஆசீர்வாதமும் கிடைக்கும். கார்த்திகை மாதத்தில் சைவ உணவு முறை மிகவும் முக்கியம். அதனால் இந்த மாதத்தில் முடிந்தவரை சைவ உணவு பழக்கம் மட்டுமே கொள்ள வேண்டும். அதிக எண்ணெய், மசாலா தவிர்க்க வேண்டும். மது, புகை போன்றவற்றை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். சுத்தமான உணவு உடலை சீராக்கி மனதை தெளிவாக வைத்து கொள்ள உதவும். பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லுவாங்க. காலையில் 4:30 மணிலிருந்து 5:30 மணி வரை. இதில் எழுந்து குளித்துவிட்டு சிறிய தியானம், பிரார்த்தனை செய்ய வேண்டும். இவற்றை செய்வது ஆன்மீக சக்தியை அதிகரிக்கும். இந்த கார்த்திகை மாதத்தில் முருகன் வழிபாடும் மிகவும் சிறந்ததாகும். கார்த்திகை மாதத்தின் சிறப்பு முருகனுக்கே. அதனால் ஓம் சரவண பவ மந்திரம், கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ் போன்றவற்றை படிப்பதன் மூலம் மனவலிமை, தைரியம், தடைகளை நீக்க மிகவும் உதவும். கார்த்திகை மாதத்தில் வீட்டை சுத்தமாக வைத்திருப்பது மிகவும் நல்லது. கார்த்திகை தீபம் திருநாள். துளசி தேநீர், சீரகம், சுக்கு பானம் போன்ற சூடான பானங்கள் உடலுக்கு நல்லது. காரணம், கார்த்திகை மாதம் குளிர்காலமாக இருப்பதால் உடல் சூட்டை சீர் செய்ய இது மிகவும் உதவும். எல்லா தீபங்களிலும் முக்கியமானது கார்த்திகை தீபம். கார்த்திகை தீபம் அன்று வீட்டின் வாசல், திண்ணை, மாடி, கோவில் அனைத்து இடங்களிலும் தீபம் ஏற்றுவது மிகவும் புண்ணியம் தரும். கார்த்திகை மாதத்தில் முழுவதும் வீட்டின் தெய்வ கோணத்தில் நுழைவு கதவு முன்பு மாலை நேரத்தில் கற்பூரம், நெய் அல்லது எள் எண்ணெய் தீபம் ஏற்றுவது மிகவும் நல்லது. தீப ஒளி எதிர்மறை சக்திகளை அகற்றி மன அமைதி மற்றும் ஆரோக்கியத்தை அளிக்கும். குறிப்பாக சிவபெருமானை தினமும் வழிபட வேண்டும். இந்த மாதம் சிவபெருமானை வழிபடுவதால் வீட்டில் இருக்கும் கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி செல்வங்கள் பெருகும், சந்தோஷம் இருக்கும், மகிழ்ச்சி அளிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் போடுங்க. Thank you.